அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதிங்க, புதன்கிழமை. இன்றைக்கி ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி இருக்குது. இந்த நாள் வந்து விநாயகர் பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கடன்கள், பிரச்சனைகள், கவலைகள் இது எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக தான் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளை வந்து நம்ம வழிபாடு செய்வோம். அதனால் கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் கோவிலுக்கு சென்றோ இல்லை விநாயகர் படம் அல்லது சிலை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னாவோ மாலை ஐந்து மணிக்கு மேலே வழிபாடு செய்யுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் இன்று செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம் குறித்து நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பொருளை ஒன்றா சேர்த்து கட்டி வைப்பதன் மூலமாகவே பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். மேலும் அதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு பூஜையும் வழிபாடுமே செய்ய தேவையில்லை. அதனால் ரொம்ப ரொம்ப சுலபமான அந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான தேவைகள் வந்து இருக்கும், நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்கவுங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும், கடன் பிரச்சனை நீங்கணும், நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். சீக்கிரமே நீங்கள் நினச்சது நினச்சபடி நடக்கும். நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும். இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒன்று புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறது பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. கூடவே பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு தேதியில் இருபத்தி நாலு இருபத்தி நாலுங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் ஆதிக்கத்திற்குரிய நம்பர் வரும். அதாவது டூ ப்ளஸ் ஃபோருன்னு ஆட் பண்ணும்போது சிக்ஸுன்னு கிடைக்குதா? சிக்ஸுங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு ஒரு எண். அதே மாதிரியே இந்த வருடம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாவது வருடம், இதுவும் வந்து ஆறு அப்படின்னு கிடைக்குது. அப்போ இங்கே டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற சேர்க்கை வந்து நமக்கு கிடைக்குது. எப்போ வந்து மாதத்துலேயும் தேதியிலையும் இதே போல் ஒரே நம்பர் ரிப்பீட்டாக வருதோ அந்த டேவை வந்து நம்ம ஏஞ்சல் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். சாதாரண நாட்களை காட்டிலும் இந்த ஏஞ்சல் டேயில் நம்ம ஏதாவது ஒன்று பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்தது சீக்கிரமாக நடந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏஞ்சலை நம்ம கூட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கோடுன்னு பார்க்கும்போது இந்த நம்பர்ஸ் தான். அதனால் இந்த நம்பரை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன நினச்சி செய்கிறோமோ அது கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கும். மேலும் இதில் இன்னொரு ஏஞ்சல் நம்பரும் வந்து மிக்ஸ் ஆகி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ் தான். இதில் எங்கே செவன் எயிட் சிக்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வருது. ஒன்று, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஏழாவது மாதம். இன்றைய தேதி, தமிழ் தேதி பார்த்திங்கன்னா எட்டு, இப்போ செவன் எயிட். இந்த இன்னைக்கு ஜூலை இருபத்தி நாலுன்னு சொன்னேன் இல்லையா, இதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் ஃபோருன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு சிக்ஸ்ன்னு கிடைக்குது. அப்போ செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு வந்து கிடைக்குது. இப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு முக்கோணம் ஷேப் வந்து கிடைக்குது, அதாவது ட்ரையாங்கிள் ஷேப் வந்து கிடைக்குது. ஏற்கனவே இந்த ட்ரையாங்கிளை பற்றி நிறைய வீடியோக்களில் நான் தெளிவான விளக்கமே வந்து கொடுத்துருக்கேன். இந்த பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து தரக்கூடிய ஒரு சிம்பல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த முக்கோணத்தை வந்து சொல்லலாம். மேலும் நம்ம வாழ்க்கையில் தனித்துவமாக விளங்கணும், நம்ம நினச்சது நினச்சபடி நடக்கணும் அப்படின்னாலும் இந்த முக்கோண சிம்பலை வந்துட்டு பயன்படுத்தலாம். இந்த இடத்துல கரெக்டாக வந்து கனெக்ட் ஆகிருக்குது. ஏற்கனவே இந்த செவன் எயிட் சிக்ஸை பயன்படுத்தி நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா ரூபாய் நோட்டில் அந்த எண்ணெய் வந்து பயன்படுத்த சொல்லி பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செஞ்சு நிறைய சகோதரிகளுக்கு உடனடி பலனே வந்து கிடச்சிருக்குது. அந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். இல்லைனா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்துட்டு செஞ்சீங்கன்னாலும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மெத்தடு நீங்கள் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அதை வந்து உடனே கொடுத்துரும். அது பணமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு கோரிக்கை வந்து நடக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க, அது உங்களுடைய வேலையாக இருக்கலாம், இல்லை திருமணமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கலாம். அது நிறைவேறணும்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு கூட இந்த மெத்தடை வந்து செய்யலாம். இதை நீங்கள் பல்வேறு விதமாக வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த ஒரு மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் எத்தனை வர வேணாலும் நீங்கள் கேட்கலாம். ஒரு சிலதுக்கெல்லாம் நான் வந்துட்டு சொல்லுவேன், ஒவ்வொன்றா கேட்டிங்கன்னா தான் பலன் கிடைக்கும் அப்படின்னுட்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு வேணாலும் கேட்கலாம், கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா இங்கே வந்து நம்மளுக்கு ரெண்டு ஏஞ்சல் நம்பர் மிக்ஸ் ஆகிருக்கு இல்லையா, அதனால் சீக்கிரமாகவே வந்துட்டு பலன் கிடச்சிரும். எவ்வளோ வேணால் நம்ம கேட்கலாம். சரி, இது செய்வதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்லேயே இல்லை, வேற எங்கேயோ தங்கியிருக்கீங்க, இல்லை இப்போ ஊருக்கு போயிட்டுருக்கீங்க, உங்ககிட்ட பேப்பர் பேனா இருக்குது அப்படின்னா உடனே இந்த மெத்தடை நீங்கள் பஸ்லேருந்தோ கார்லேருந்தோ நீங்கள் இப்படி ட்ராவல் பண்ணும்போது கூட செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். செய்யறதுக்கு உண்டான பெஸ்ட்டான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஏன்னா இந்த ஏஞ்சல் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. மேலும் இன்று சங்கடகர சதுர்த்தியும் இருக்குது. இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு நாளை அமைச்சு கொடுத்துருக்கு. அதனால் நீங்கள் நேரம் காலம் பார்க்காம எப்போ வேணாலும் இதையே பயன்படுத்துங்க. இதுக்கு ஒரு அமைதியான இடத்துல வந்து நீங்கள் உட்காந்துக்கணும். இந்த நேரத்தில் எந்த ஒரு கவலைகளையும் குழப்பங்களையும் நீங்கள் மனசில் போட்டு வச்சுட்டு இருக்கக்கூடாது. நல்லா ரிலாக்ஸாக வந்து ஃபீல் பண்ணணும். மேலும் டிவி பார்த்துக்கிட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ யாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இதை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க சரி செய்வோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. இது செஞ்சால் நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும், நம்முடைய கோரிக்கை நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நீங்கள் இதை வந்து செய்யணும். இப்போ எந்த ஒரு கோடுகளும் இல்லாத கிறுக்கல்களும் இல்லாத ஒரு பியூரான ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க.
அதாவது அன்ரூல்டு ஷீட்டாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது போல் law of attraction method, angel number மெத்தடுக்கெல்லாம் pure white sheet இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு நோட்டே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா வேறு ஏதாவது லைன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த மெத்தடை வந்துட்டு ராங்காக மாற்றிடும். நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த ரிசல்ட் வந்து கொடுக்காது. அதுக்காக தான் பியூரான ஷீட் வந்து எடுத்துக்கிறது. அடுத்து க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. க்ரீனுங்கிறது பார்த்திங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய நிறம். இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால நம்ம இதை வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த பேப்பரில் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது முக்கோணம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்குள்ளே மேலே அந்த நுனி பகுதி இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே ஃபஸ்ட்டு எழுதுகிற நம்பர் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லி எழுதணும். டூ ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அதுக்கும் நடுவில் உங்களுடைய நிறைவேற வேண்டிய கோரிக்கையை இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ இல்லை நீங்கள் வேறு மொழிக்காரங்க அப்படிங்கும்போது உங்களுடைய மொழியிலையோ ஒரே வார்த்தையில் வந்து எழுதுங்க. அது வேலையாக இருக்கலாம், இல்லை திருமணமாக இருக்கலாம், பணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் அதை வந்துட்டு நீங்கள் ஒத்த வார்த்தையில் வந்துட்டு எழுதுங்க. இப்போ கணவன் மனைவி ஒற்றுமைனா ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் எழுதலாம். இந்த மாதிரி வந்துட்டு எழுதிக்கோங்க. கீழே வந்துட்டு நீங்கள் அதாவது அகண்ட பகுதி இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்ட்டு வந்து எழுதுங்க. இந்த இடத்துல இந்த டூ ஃபோருங்கிறது மணி அட்ராக்ஷனுக்கும், செவன் எயிட் சிக்ஸுங்கிறது சகல காரிய சித்திக்கும் நம்ம பயன்படுத்தி இருக்கோம். இப்போ கீழே வந்து உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ், அதாவது இருபத்தி நாலு முறை என்ன கோரிக்கை வந்து நீங்கள் அந்த சின்ன பாக்ஸில் ஒத்த வார்த்தையில் எழுதுனீங்களோ அதையே கொஞ்சம் நீங்கள் பெருசாக நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து எழுதலாம். இது இருபத்தி நாலு தடவை எழுதணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சீரியல் நம்பர்லாம் போட வேண்டாம். நீங்கள் அப்படியே வந்துட்டு கவுண்ட் பண்ணிக்கோங்க. எழுதி எழுதவே வந்துட்டு கவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பணம் தான் உங்களுக்கு எழுதியிருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, மூன்று லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருபத்தி நாலு முறை வந்து எழுதுங்க. வேலைக்காக எழுதியிருந்தீங்கன்னா நல்ல வேலை கிடைத்து விட்டது, நல்ல சம்பளத்தில் கிடைத்து விட்டது அப்படின்னு வந்துட்டு எதுவாக இருந்தாலும் சரி அது வந்து பாசிட்டிவாக நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதணும். இப்போ இந்த பேப்பரை உங்களுடைய கையில் வச்சுட்டு நீங்கள் எழுதின கோரிக்கை நடந்து முடிச்சிட்ட மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்க. கற்பனை பண்ணும்போது உங்களுக்கு இனம் புரியாத மகிழ்ச்சி வந்து பெருகும். அதை அப்படியே உங்களோட மனசில் வந்து கொண்டு வந்துக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் மடித்து உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ இல்லை கபோர்ட்லேயோ எங்கே வேணாலும் வந்து வச்சுக்கோங்க. இந்த நாள் முழுவதும் அது உங்கள் கூட இருக்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. நாளை காலையில் எழுந்ததும் இந்த பேப்பரை வந்துட்டு ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலேயோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுருங்க. ஊதும்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. முடிஞ்சால் இன்றைக்கி உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி சுக்கரமேடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே கூட இந்த டூ ஃபோர் டூ ஃபோர் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதி வச்சுட்டு நாள் முழுவதும் உங்களோட இருக்கிற மாதிரியும் அடிக்கடி பார்க்குற மாதிரியும் நீங்கள் வந்து வச்சுக்கிறது நல்ல அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த மெத்தடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதனால் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.